வணக்கம் நேயர்களே, இன்றைய நாள் இனிய நாளாக வாழ்த்துக்கள். இன்னைக்கான பஞ்சாங்கம், நல்ல நேரம், ராசி பலன் பார்க்கலாமா? இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி, வளர்பிறை, விநாயகர் சதுர்த்தி. சதுர்த்தி திதி பிற்பகல் மூன்று புள்ளி மூன்று எட்டு வரை இருக்கிறது. பூஜை செய்ய நல்ல நேரம் காலை ஏழு புள்ளி நான்கு ஐந்து மணி முதல் எட்டு புள்ளி நான்கு ஐந்து மணி வரை விநாயகரை வாங்கி வந்து காலை பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி முதல் மதியம் ஒன்று புள்ளி மூன்று பூஜ்ஜியம் மணி வரை பூஜை செய்யலாம். நல்ல நேரம் காலை ஏழே முக்கால் முதல் எட்டே முக்கால் வரை, மாலை நாலரை முதல் ஐந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் முதல் பதினொன்னே முக்கால் வரை, இரவு ஒன்பதரை முதல் பத்தரை வரை. ராகு காலம் ஒன்பது முதல் பத்தரை மணி வரை, யமகண்டம் ஒன்றரை முதல் மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழரை வரை, மதியம் ரெண்டு பதினொன்று வரை. மரணயோகம், பின் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். சிம்ம லக்கினம். நட்சத்திரம் சித்திரை சுவாதி. சம நோக்கு நாள். சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி. இன்று செய்யக்கூடியவை ஜோதிடரை ஆலோசித்தல், எழுதுதல், வெளியிடுதல், நவகிரக பரிகாரங்கள், வழக்குகள், திருமணம், ஆக்கப்பூர்வமான செயல்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை பயணங்கள் தவிர்க்க வேண்டும். பஞ்சாங்கம் பார்த்தாச்சு. பன்னெண்டு ராசிக்கான பலன்களை பார்ப்போம். மேஷம் கீர்த்தி, ரிஷபம் திறமை, மிதுனம் சிரமம், கடகம் நஷ்டம், சிம்மம் கவலை, கன்னி பக்தி, துலாம் நட்பு, விருச்சிகம் பாசம், தனுசு வெற்றி, மகரம் ஓய்வு, கும்பம் அமைதி, மீனம் மகிழ்ச்சி. மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். உங்க ஆதரவு ரொம்ப முக்கியம். அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.